குடியிருப்பை பறிக்கும் கூட்டு சமத்துவ வழக்கறிவு சட்டம் நடத்தும் இரண்டாவது மாநில மாநாடு தற்போது படத்திறப்பு விழா நம்முடைய முதல் நிகழ்ச்சியாக படத்திறப்பு அண்ணன் மலைச்சாமி அவருடைய படத்தினை எழுச்சி தமிழர் அவர்கள் இப்பொழுது திறந்து வைக்கிறார் அண்ணன் மலைச்சாமி அவருடைய படத்தினை அடுத்ததாக வழக்கறிஞர் பாண்டியராஜன் அவரது படத்தை அண்ணன் பாவரஸ் அவர்கள் திறந்து வைக்கிறார் அடுத்ததாக சென்றகரப்பட்டி சுரேஷ் படத்தை வழக்கறிஞர் எழி கரோலின் அவர்கள் திறந்து வைக்கிறார்கள் வழக்கறிஞர் சந்திரசேகர் அவருடைய படத்தை வழக்கறிஞர் ரஜினிகாந்த் அவர்களை திறந்து வைக்கிறார்கள் பாங்கியரசன் அவருடைய படத்தினை அண்ணன் தாவரசு அவர்கள் திறந்து வைக்கிறார்கள் சென்னகரம்பட்டி சுடேஷ் பொன்னாள் வழக்கங்களை செயலாளர் முக்கிய பதிலர் படத்தை வழங்கறிஞ்சிய வெளி கரோடி அவர்கள் திறந்து வைக்கிறார்கள்